சரி, இந்த வாரத்துக்கான வாசகர் வட்டத்தில் நம்ம இந்த வாரம் என்னங்கிறத கொஞ்சம் ஷார்ட்டாக பார்ப்போம், சரியா? ஃபர்ஸ்ட் அனுரதி, இந்த வாரம் என்ன படிச்ச வாசகர் வட்டம் சார்பா?
நான் வந்து எழுவத்தெட்டாவது சுதந்திர எழுவத்தெட்டாவது சுதந்திரன கவிதை மலர்லேருந்து சுதந்திர தாயின்னு ஒரு கவிதை படித்தேன்.
உட்காந்தே சொல்லலாம், உட்காரு உட்காரு. ம் சரி, அந்த கவிதையை பற்றி கொஞ்சம் சொல்லு, நம்ம வாசகர்கள்லாம் கொஞ்சம் கேட்கட்டும். சொல்லலாம்.
சுதந்திர தாயே சுகமளிப்பாயே, வேண்டும் என்றுமே உண்மையான சுதந்திரம். வெள்ளையர் ஆட்சியில் வெந்து மடிந்தோம், வேலை வந்ததும் வெடித்து எழுந்தோம். பசியென இருந்தவர்கள் எல்லாம் புலியென பாய்ந்தனர். சுதந்திர வீரர்கள் எல்லாம் சுகமே இழந்தனர். உயிர்களை இழந்து.
ஆ போதும் போதும் போதும். எப்படி இருக்குது கவிதை? வசத்த கவிதை நல்லா இருக்கா? புரியுதா உங்களுக்கு கொஞ்சம்?
ஆ.
அவங்களும் இதை மாதிரி கவிதை எழுத என்ன செய்யணும்? முயற்சி பண்ணணும். அடுத்தது தீபா, நீ போன வாரம் என்ன புக் எடுத்துகிட்டு போன?
நான் வந்து வெள்ளிச்சாணமும் நெருப்பு டிராகன் சண்டை.
புக்கருடைய பேர் என்ன? என்ன புத்தகம் பேர்?
சீன இதிகாசம்.
சீன இதிகாச கதைகள். இதிகாசம்னா உங்களுக்கு தெரியும்ல, ராமாயணம், மகாபாரதம், சிலப்பதிகாரம், அதாவது காப்பியங்கள் மாதிரி.
ஆ.
அதே மாதிரி என்னது சீனாவில் இருக்கக்கூடிய அந்த இதிகாசம், அதில் உள்ள என்ன கதை படிச்சிருக்கு? கதை பேர் என்ன?
வெள்ளிச்சாணமும் நெருப்பு டிராகன் சண்டை.
என்ன பண்ண, நானே அந்த கதையை வரைக்கும் கேட்டதில்லை. அந்த கதையை இப்போ உங்களுக்கு ஷார்ட்டாக ஒரு தடவை சொல்லிடுவியா?
ஆ.
சுருக்கமாக சொல்லுவோம்.
ஒரு ஊரில் வந்து ஒரு பெரிய மிராசு இருந்தான். அவன் வந்து பணம் பணம்னு அலைவான். அப்போ அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே ஏழை விவசாயிகள்.
சரி, ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணு.
அவன் அவன் வந்து ஏழை மக்களுக்கு ஒரு ஒரு ரூபா கூட தானம் செஞ்சதில்லை.
ஆ,
அப்போ அப்போ அவன் ஊரில் வந்து ஒரு பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. சாதாரண பஞ்சம் இல்லை, நான்கு மூன்று வருடங்களா வருடங்களாக எங்கள் ஊரில் பஞ்சம் ஏற்பட்டுச்சு. அந்தன்னைக்கு இவன் வந்து ஒரு நாள் கூட இவன் இவன் வந்து தானிய களஞ்சியத்தில் வந்து கொஞ்சம் தானியங்களை சேமித்து வச்சதுனால இவனுக்கு பெரிய அதிர்ஷ்டம். அந்த அன்னைக்கு ஊர் மக்கள் நினச்சான், அவன் வந்து இவனுக்கு சொந்த சொந்த பந்தங்களுக்கு கூட தா தானம் செஞ்சதில்லை. அப்போ ஊர் மக்கள் நினச்சாங்க, இவனுக்கு எப்படியாவது ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. அந்த அன்னைக்கு ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அண்ட புழுகன்கிட்ட போய் பேசினாங்க. அவன் வந்து இல்லாத பொருளை கூட இருக்குன்னு நம்ப வச்சிருவான்.
அது யாருமா? அண்ட புழுகனா?
அண்ட புழுகன் இல்லாத பொருளை கூட இருக்குன்னு நம்ப வ அவன் பேச்சாலேயே நம்ப வச்சிருவான்.
ஓ சரி. ஆ
அவங்ககிட்ட போய் எங்கிட்ட ஒரு காரியம் ஆகணும்னு செஞ்சு கொடுப்பியா அப்படின்னு கேட்டாங்க. ஆ சரி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த ஊர் மக்கள் எல்லாரும் அங்கே பணத்தை அங்கங்கே புரட்டி ஒரு வெள்ளி ஒரு வெள்ளி துண்டை வாங்கினாங்க. அப்புறம் அங்கேருந்து அவங்க மலையிலேருந்து ஒரு இளம் குதிரை குட்டியை வாங்கினாங்க. அது சாணம் போடுங்களா, அதில் வந்து இந்த வெள்ளி டிராகன் இந்த வெள்ளி துண்டை வந்து அதில் கட்டி பெரு பருத்தியால் நூலாக முடிஞ்சு கட்டி விட்டுட்டாங்க. கட்டி விட்டு அந்த அந்த கஞ்சா மிராசு கிட்ட வீட்டில் போய் கொண்டு போய் நிறுத்து அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் வந்து அனுப்பி விட்டாங்க அண்ட புழுகனை. அப்புறம் அண்ட புழுகனும் அந்த குதிரை குட்டியும் அந்த வீட்டுக்குள்ள போய் நின்றுச்சு. அப்போ அண்ட புழுகன் அந்த கஞ்ச மிராசு கோவப்பட்டான், எதுக்கு இங்கே வந்து எங்கள் வீட்டு வாசல் முன்னாடி போய் நிறுத்துது அப்படின்னு கோவப்பட்டேன்னு சொல்ல அண்ட புழுகன் சொன்னா, இது எங்கள் குதிரை குட்டியை மிரட்டின என் குதிரை குட்டியை பயமுறுத்தி அதில் காசு பார்க்க நினைக்கிறியோ அப்படின்னு சொன்னான். அதுக்கு கஞ்சான் ராசாவுக்கு ஒன்றும் புரியலை. அப்போ என்னென்ன பணம் அது இதுன்னு சொல்லுதானே அப்படின்ட்டு கேட்டதுக்கு இந்த அண்டுபுழுகன் சொன்னேன், இது சாதாரண குதிரை குட்டி இல்லை, வான வான்மண்டலத்திலிருந்து வெள்ளி வெள்ளி தங்கமும் வெள்ளியும் சுமந்த குதிரை குட்டி, அதுக்கு வயசானதுலனால இங்கே அனுப்பி விட்டுட்டு அப்படின்னு சொன்னான். அப்போ கஞ்சான் ராசாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி. அப்போ இதை நான் இந்த குதிரை குட்டி எனக்கு தருவியா அப்படின்னு கே கேட்டான். அந்த அன்னைக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு மறுத்தான். அதுக்கப்புறம் நான் இது எப்படி நம்பதுக்கு
சரி, இந்த கதையினுடைய இது என்ன? இந்த கதை மூலமா என்ன சொல்ல வராங்க?
இந்த கதை மூலமாக கருத்து வந்து பணம் பணம்னு இல்லாமல் இந்த எல்லா மக்களுக்கும் இந்த சேவை இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும்,
கருத்து என்ன கருத்து? பணத்தை வந்து என்ன சொல்ல வராங்க அந்த கதை மூலமா? நம்மளே இந்த பணத்தை மட்டும் என்ன செய்யக்கூடாது, நம்ம மட்டுமே பணத்தை வச்சிருக்க கூடாது.
பயன்படுத்தக்கூடாது.
நம்ம பணத்தை என்ன செய்யணும்?
எல்லா எல்லாத்துக்கும்
எல்லாத்துக்கும். இப்போ நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ சிலப்பதிகாரத்துல ஒரு ஒரு மைய கருத்து இருக்கும், ராமாயணத்துல ஒரு மைய கருத்து, மகாபாரதத்தினுடைய மைய கருத்து என்னது? நம்ம நம்மளுடைய விளையாட்டுல நம்மளுடைய கவனத்தை அதிகமாக நம்ம செலுத்தக்கூடாது. சீரிய அதாவது ஒரு ஒரு மன்னன் எப்படி இருக்கணும்? மன்னன் வந்து உட்கார்ந்து தாயக்கட்டையில அடி சீட்டு ஆடிட்டு இருந்தா நாடு எப்படி உருப்படுமா? அதே மாதிரி ராமாயணத்துல நம்ம என்ன கதை நம்ம கற்றுக்கிட்டோம்? அடுத்தவனுடைய பொருள் மேலே நம்ம ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டா நமக்கு என்ன ஆகும்? நமக்கு நமக்கு அழிவு ஏற்படும். அதே மாதிரி ஒவ்வொரு இதிகாசத்துலையும் ஒவ்வொரு கதை. அதே மாதிரி எனது இந்த இதிகாசத்துல நம்ம என்ன கதை? கதை பேர் என்னமா?
வெள்ளி சாணமும் நெருப்பு டிராகன்.
வெள்ளி சாணமும் நெருப்பு டிராகனுங்கிற கதையில நம்ம என்ன படிச்சிருக்கோம்? நம்மகிட்ட அளவுக்கு அதிகமான பணம் இருந்தாலும் அந்த பணத்தை நம்ம மித்தவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த பணம் எப்படிப்பட்ட பணமா? சாணத்துல புதைஞ்ச ஒரு வெள்ளி மாதிரி. அது யாருக்காவது அது பயன்படுமா? பயன்படாம போயிடும். சரி, நீ என்ன படிச்ச?
நான் வந்து தமிழர் வீரம் தமிழர் அதில் வந்து தமிழ் கொடியேற்றம்னு ஒன்று
உட்கார்ந்து உட்கார்ந்து சொல்லு. தமிழர் வீரம்ங்கிற புக்கு. சரி, இந்த புக்ல தமிழ் கொடி ஏற்றம்ல என்ன படிச்ச சொல்லு?
புலி கொடியே புலி கொடியேற்றம்.
ம்.
தமிழன் என்றாலே ஒரு தனித்திறமை உண்டு, அதுக்கு ஒரு இனம் உண்டு.
ம்.
அதில் பிறந்தவன் சோழன்.
ம்.
கரிகால பல பழங்கால சோழர்களில்
இதுல இருந்து என்ன தெரியுது? சோழருடைய கொடி புலிக்கொடி. ம்.
பழங்கால சோழர்களில் வந்து கரிகால சோழர் எல்லா சோழர்களையும் பெருமையை தன் பெருமையாக்கி அந்த வீரனை வந்து தடுக்க யாரும் இல்லைன்னு நிறைய போர்லலாம் போயிருக்காங்க.
மணி எத்தனைன்னு பாரு.
அதில் வந்து வடநாட்டிற்கு சென்று இமயமலையை அடைய சென்றும் போது தடுப்பார் யாருமின்றி இல்லாமல் இவர் இமயமலையை அடைந்தார்.
நாலு.
நேரில் போய் தன்னுடைய அந்த புலிக்கொடியை அவர் அங்கே நாட்டிட்டு வர்றாரு.
கொடியை ஆமாம், அவரை யாரையுமே தடுக்க இல்லைன்னு.
Very good, super.